வணக்கம், welcome to GN cooking UK. இன்றைக்கு நான் கருவேப்பிலை சம்பல் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கருவேப்பிள்ளை இது வடிவாக கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து வச்சிருக்கிறேன். இந்த தேங்காய் பூ, ஒனியன் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். லெமன் ஜூஸ், சிறிதளவு உப்பு, இது வதக்கி அரைக்கிறதுக்கு பிளண்டர். நீ செய்முறையை பார்ப்போம். கேஸ் ஆன் பண்ணுங்கள். பேன் ஒன்று வச்சு கேஸ் ஆன் பண்ணி சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் சிறிதளவான ஒயில், கணக்கத்தேவையில் கொஞ்சமாக வதங்குறதுக்கு சிறிதளவான ஒயில். உரைப்பு பாவிக்க குறையும் 3 பச்சை மிளகாய். இதை வெட்டி ரெண்டாக பிளந்து தான் போடணும். அப்போ தான் அது வெட்டாமல் போட்டால் வெடிச்சு பறக்கும். ரெண்டாக வெட்டிட்டு போடணும். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினா தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். இல்லாட்டி கொஞ்சம் வதங்கணும். அடுத்தது கொஞ்சம் ஒனியன், ஒனியனையும் நல்லா வதங்க. சிறிதளவு வதங்கும். அடுத்தது கழுவி வச்சிருந்த கருவேப்பிலை தண்ணியில் வச்சு போடணும். இல்லாட்டி தண்ணியில் போட்டால் வெடிச்சு பறக்கும். தண்ணி இதை சிம்மில் வச்சு தான் செய்யணும். கருவேப்பிலை நன்றாக வதங்கணுமென்ற அவசியம் இல்லை. அடுத்தது தேங்காய் பூ, அதையும் போட்டு கொஞ்சம் கூட வதக்க வச்சா நல்லா இருக்கும்.
சிறிதளவு உப்பு, சிறிதளவு உப்பு. சரி, இப்போ இதை ஆற இவ்வளவு வதங்கினா காணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்னு பாருங்கள். இது நல்லா ஆறணும். ஆறினதுக்கு பிறகு தான் மிக்சியில் இதை அரைக்கணும். அதை ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு மாற்றுறோம். இப்போ ஆறிட்டு இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றுவோம் பாருங்கள். மாற்றி மிக்சி ஜார் மாற்றியாகி இப்போ அரைச்சிட்டு வந்து உங்களை காட்டுறேன் எப்படி இருக்கேன்ட்டு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ மிக்சியால் இப்படி தண்ணி ஊற்றா அப்படி கட்டியாக அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு தண்ணி ஊற்றினா ஒரு இதாக இருக்கும். கட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ லெமன் ஜூஸ் கொஞ்சம் லெமன் போட்டு மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தன்மை வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஊற்றி அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இது நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சுகருக்கு நல்ல சாமான். கருவேப்பிலை வந்து சுகருக்கு நல்லது. அடுத்தது தலைமுடிக்கும் நல்ல சாமான். இப்படி ஒரு கிழமையில 2 நாள், வாரத்தில் 2 நாள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.